ஓம் சாந்தி. 16/5/2024. பி கே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். வியக்தத்திலிருந்து அவ்யக்தம் ஆகவிடாமல் தடுக்கக்கூடிய மிகப்பெரிய தடை என்னவென்றால் வீணான எண்ணங்களாகும். வீணான எண்ணங்கள் எந்த ஒரு தேவை இருக்காது, ஆனால் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதை வியர்த்தம் என்றுதான் கூறுவோம். ஒரு சிலரின் வீணான எண்ணங்களின் ஆழம் மிகவும் அதிகமாக இருக்கின்றது, அதனுடைய வேகமும் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே மனதை குழப்பத்தில் கொண்டு வந்து விடுகின்றது, பிரெயினில் இருக்கக்கூடிய சக்தியை அழித்து விடுகின்றது. ஏதாவது ஒன்றை பற்றிய சிந்திக்கக்கூடிய வீணான எண்ணங்கள், நடந்து முடிந்த விஷயங்களை பற்றிய வீணான எண்ணங்கள், தொழிலில் ஏற்படக்கூடிய தொந்தரவுகளை பற்றிய வீணான சிந்தனை. நீங்கள் தொழில் செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால், அதாவது பிசினஸ்மேன் என்றால், உங்களுடைய வியாபாரத்தை முன்னேற்றுவதற்காக ஏதாவது ஒரு சிந்தனைகள் செய்ய வேண்டி வரும். அதை வியர்த்தம் என்று கூற முடியாது. வீணான எண்ணங்கள் என்றால் மீனிங்லெஸ் எண்ணங்களாகும். இதிலிருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். முக்கியமான விஷயம் என்னவென்றால் வீணானவற்றிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கேட்பது, பார்ப்பது, பேசுவது, சிந்திப்பது. சில தாய்மார்கள் வீணான சிந்தனைகளை அதிகமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அனைவரும் அல்ல, ஒரு சிலர் நடந்து முடிந்த விஷயங்களையும் நடக்கப் போற விஷயங்களையும் பற்றி சிந்திக்கின்றார்கள். இதிலிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும் பொழுது அசரீரி ஆக முடியும், சோமானில் நிலைத்திருக்க முடியும். ஒரு நொடியில் அசரீரி ஆக முடியும், இல்லை என்றால் 10 நொடிகளில் அசரீரி ஆக முடியும். இது மிகவும் நல்ல விஷயம் அல்லவா? நல்ல நல்ல அனுபவங்கள் அதிகரித்துக் கொண்டே செல்லும். இச்சமயத்தில் பலர் இது போன்ற எண்ணங்களில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது என்னவென்றால், அவர்கள் விரும்பாவிட்டாலும் அவர்களுக்கு எண்ணங்கள் உருவாகின்றன. அவசியம் இருக்காது, காரணம் இருக்காது. அதிகமாக வீணான எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். யாருக்கு வீணான எண்ணங்கள் உருவாகின்றதோ அவர்கள் துக்கத்தை அனுபவம் செய்கின்றார்கள். ஏன் இப்படிப்பட்ட எண்ணங்கள் உருவாகின்றது என்ற சிந்தனையில் மூழ்கிவிடுகின்றார்கள். இதை பற்றி நான் பலமுறை கூறியிருக்கின்றேன். என்னவென்றால், அனைவருடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய விகாரங்கள் மற்றும் சன்ஸ்காரத்தினுடைய கர்ம கணக்கு வழக்கின் தொடர்புகளின் மூலமாக எண்ணங்கள் உருவாகின்றது. முன்பிறவிலோ அல்லது பல பிறவிகளுக்கு முன்னாலோ நாம் செய்திருக்கக்கூடிய கர்மத்தினுடைய பலன் இப்பொழுது எண்ணங்கள் ரூபத்தில் உருவாகின்றன. சிலர் பணத்திற்கு பின்னால் பேராசையில் மூழ்கியிருக்கலாம். சிலர் பலருக்கு துக்கத்தை கொடுத்திருக்கலாம். ஒரு சிலர் மற்றவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். பல பிறவிகள் பலவிதமான கர்மங்களை செய்திருக்கலாம்.
அதன் காரணமாக உருவாகி இருக்கின்ற எண்ணங்கள் மனிதர்களுக்கு துக்கத்தையும் குழப்பத்தையும் பலவிதமான பிரச்சனைகளையும் சிக்க வைத்து விடுகின்றது. இப்பொழுது வரக்கூடிய எண்ணங்களை மனிதர்கள் ஞானத்தின் மூலமாக மற்றும் நாடகத்தினுடைய ரகசியத்தின் மூலமாக பாபாவின் உதவியின் மூலமாக கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விடுகின்றார்கள். காரணமின்றி மிக வேகத்தில் எண்ணங்கள் உருவாகின்றன. விஷம் நிறைந்த விகார எண்ணங்கள் உருவாகின்றன. இதன் மூலம் மனிதர்கள் அதிகமான துக்கத்தை அனுபவம் செய்கின்றார்கள். நான் உங்களுக்கு திரும்பவும் கூறுகின்றேன், பல பிறவிகள் நீங்கள் செய்திருக்கக்கூடிய கர்மத்தின் கணக்கு வழக்குகளின் பலனாக இந்த எண்ணங்கள் உருவாகின்றன. விஷம் நிறைந்த விகாரங்கள் அதிகரிக்கின்றன. காம விகாரத்தில் மனிதர்கள் மூழ்கி இருக்கின்றார்கள். யார் காம விகாரத்தில் அதிகமாக மூழ்கி இருந்தார்களோ அவர்களுக்கு இப்பொழுது காம விகாரத்தின் எண்ணங்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கும். அவர்களை குழப்பத்தில் ஆழ்த்திவிடும், மிகவும் அதிகரிக்கவும் போகின்றது. இதன் மூலம் மனிதர்களின் வாழ்க்கை, அவர்களுடைய ஆன்மீக ஸ்திதி, அவர்களுடைய மனோநிலை, அவர்களுடைய குஷி இவை அனைத்தும் அழிந்துவிடும். இது போன்ற புயல் வரப்போகின்றது, வந்துவிட்டது. சிலர் அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பாபா அதிகமாக கூறிக்கொண்டே இருக்கின்றார் என்னவென்றால், நீண்ட காலம் நீங்கள் நீண்ட அபியாசத்தை செய்யுங்கள். ஆகவே நீங்கள் நல்ல முறையில் யோக யுக்தாக இருப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் யோக யுக்தாக இல்லை என்றால் உங்களுடைய பூர்வீக ஜென்மத்தின் கணக்கு வழக்குகள் இமர்ஜாகும், உங்களை தொந்தரவு செய்யும். நாம் யோகத்தின் பலத்தின் மூலமாக, ஞானத்தின் பலத்தின் மூலமாக மற்றும் சோமானின் பலத்தின் மூலமாக இவை அனைத்தையும் அழித்துவிட முடியும். அப்பொழுது நாம் சுகமாக இருக்க முடியும். வரக்கூடிய ஆபத்தான நிலைகளில் அனைவருக்கும் புகலிடம் கொடுக்க முடியும். அதாவது அனைவருக்கும் சகாஷ் கொடுத்து பாதுகாப்பு தர முடியும். சுபபாவனையை வைக்க முடியும். இல்லை என்றால் அவர்கள் தன்னை பற்றி சிந்தித்தே வீழ்ந்து கொண்டே இருப்பார்கள், துக்கத்தில் மூழ்கி விடுவார்கள். அவர்களால் வெளியில் வர முடியாது. நாம் ஊன்றுகோலாக அவர்களுக்கு உதவ வேண்டும். ஏனென்றால் நாம் பூர்வஜ் ஆத்மாக்களாவோம். அதிலிருந்து அவர்களால் வெளியில் வர முடியாமல் தத்தளிப்பார்கள். நல்ல யோக அபியாசத்தின் மூலமாக யோக யுக்தாக இருந்து கொண்டு சோமானில் நிலைத்திருந்து இந்த விஷம் நிறைந்த விகார எண்ணங்களிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வோம், மற்றவர்களையும் பாதுகாப்போம். ஓம் சாந்தி.